வணக்கம். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இப்போ அமெரிக்கா போயிட்டு வந்தாரே, அங்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் கூட ஒரு மீட்டிங், அப்புறம் ஐஎன்ஆ சபையில பேசுனது. இதுக்கு பின்னாடி இருக்கிற சில ஆழமான விஷயங்களை நாம கொஞ்சம் அலசி பார்க்கலாம். முதல்ல அந்த வெள்ள மாளிகை சந்திப்பு. பிரதமர் ஷெரீப் மட்டும் போகல, கூடவே பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் அவரும் போயிருந்தாரு. அங்க நடந்த சில விஷயங்கள் ஆரம்பத்திலேயே கொஞ்சம் கவனிக்க வச்சது. சாயங்காலம் 5 மணிக்கு டைம் கொடுத்து அவங்க போயிருந்தாலும் ட்ரம்ப் வேற வேலையில இருந்ததால பாகிஸ்தான் டீம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருந்ததுன்னு நம்ம சோர்ஸ்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்புறம் அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான் பிரதமர் மற்றும் ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு ஜெனரல் முனீரை சொல்லியிருக்காரு. ஆனா ஜெனரல் முனீர் ஒரு ஃபீல்டு மார்ஷல் இல்ல, அதுவும் குறிப்பிடத்தக்கது. இது சும்மா ஒரு சின்ன தப்பா இல்ல இதுல வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா?
ஆனா அந்த சந்திப்பு நடந்த விதமே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. கிடைச்ச தகவல் படி பாத்தீங்கன்னா, இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ட்ரம்ப் துருக்கி அதிபரோட பேசுனது, அது லைவ் டெலிகாஸ்ட் ஆச்சு. ஆனா ஷெரீப், முனீர் இவங்களோட சந்திப்பு வந்து முழுசா மூடின கதவுக்கு பின்னாலதான் நடந்திருக்கு. இது ஒன்னும் புதுசு இல்ல. ஜூன் மாசம் ஜெனரல் முனீர் மட்டும் ட்ரம்ப பார்த்தப்பவும் இதே மாதிரி ரொம்ப ரகசியமா வச்சிருந்ததா தெரியுது.
இந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு அமெரிக்கா சைட்ல இருந்து ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கூட வரல. ட்ரம்ப் அவரோட சோஷியல் மீடியா பேஜ்ல இதை பத்தி ஒரு வார்த்தை கூட எழுதல. ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பாகிஸ்தான் சைட்ல இருந்து இந்த மீட்டிங்கோட போட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையும் உடனே ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படங்கள்ல கூட அந்த அதிகார வரிசை, அதாவது ட்ரம்ப், அவருக்கு பக்கத்துல ஜெனரல் முனீர், அதுக்கப்புறம் தான் பிரதமர் ஷெரீப்.
அப்படியா?
ஒரு பக்கம் பாகிஸ்தான் இந்த மீட்டிங்கை ஒரு பெரிய சக்சஸ் மாதிரி ஒரு முக்கியமான நிகழ்வா காட்ட எல்லா வேலையும் செய்யுது. இன்னொரு பக்கம் அமெரிக்க வெள்ளை மாளிகை பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் சைலன்ஸ். ஏன் இந்த வித்தியாசம்? பேசின விஷயங்கள் ரொம்ப சென்சிட்டிவ்ங்கிறதால இந்த ரகசியமா, இல்ல அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது அவ்வளோ பெரிய மீட்டிங் இல்லையா? இந்த மர்மம் தான் இதுக்கு மேல சுவாரஸ்யத்தை கூட்டுது. அமெரிக்கா இப்படி அமைதியா இருக்கிறப்போ பாகிஸ்தானோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு, அதுவும் பார்க்க வேண்டிய விஷயம். அவங்க பயங்கர உற்சாகத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. குறிப்பா பிரதமர் ஷெரீப் ட்ரம்ப்பை ரொம்பவே புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அவரை வந்து ஒரு அமைதியின் மனிதர் அப்படின்னும் போர்களை நிறுத்துறதுக்கு தைரியமான தொலைநோட்டு பார்வை கொண்ட ஸ்டெப்ஸ் எடுத்தவர்னும் பாராட்டியிருக்காரு. இன்னும் ஒருபடி மேல போய் 2019ல இந்தியா பாகிஸ்தான் நடுவுல டென்ஷன் அதிகமானப்போ ட்ரம்ப் தலையிட்டு ஒரு பெரிய அழிவை தடுத்ததா ஷரீஃப் நன்றி சொல்லியிருக்காரு. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்தியா வந்து அப்படி ஒரு மீடியேஷனை ட்ரம்ப் பண்ணதா எப்பவுமே ஏத்துக்கல, அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஷரீஃப் அதை ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
அதோடு நிக்கல, இந்த பெரிய அமைதி பணிகளுக்காக பாகிஸ்தான் அரசாங்கம் ட்ரம்ப நோபல் அமைதி பரிசுக்கு நாமினேட் பண்ணிருக்கிறதாவும் ஷரீஃப் அறிவிச்சிருக்காரு. இந்த புகழ்ச்சியெல்லாம் சும்மா ஒரு பாராட்டா பார்க்க முடியாது. இதுக்கு பின்னாடி சில தெளிவான கணக்குகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பாகிஸ்தான் இப்போ கடுமையான எக்கனாமிக் பிரஷர்ல இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். IMF மாதிரி அமைப்புங்களோட உதவியும் அமெரிக்கா மாதிரி நாடுகளோட முதலீடும் அவங்களுக்கு இப்போ ரொம்ப தேவை. அதனால அமெரிக்கா முதலீடுகளை, குறிப்பா ஷெரீஃப் கேட்டதா சொல்ற அக்ரிகல்ச்சர், மைனிங், எனர்ஜி இந்த மாதிரி துறைகள்ல ஈர்க்கிறதுக்கும் பொதுவா வாஷிங்டனோட சப்போர்ட்டை வாங்குறதுக்கும் இது ஒரு வழியா இருக்கலாம். முக்கியமா ட்ரம்ப் மறுபடியும் அமெரிக்க அதிபராக சான்ஸ் இருக்குன்னு நினைச்சு முன்னாடியே அவரோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்க பாகிஸ்தான் ட்ரை பண்ற மாதிரியும் தெரியுது. இது நல்லா பிளான் பண்ணின ஒரு அரசியல் பொருளாதார மூவா தான் தெரியுது.
இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. ட்ரம்ப் வந்து அவரோட போன ஆட்சி காலத்துல பாகிஸ்தானை ரொம்ப கடுமையா விமர்சிச்சார், ஞாபகம் இருக்கா?
பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டு இருந்த மில்லியன் கணக்கான டாலர் மிலிட்டரி உதவியை நிறுத்தினாரு.
அவங்க தீவிரவாதிகளுக்கு புகலிடம் கொடுக்கறாங்க, பொய் ஏமாத்துறதை தவிர வேற எதுவும் நமக்கு தரல அப்படின்னு ஓப்பனாவே சொன்னார். அப்படிப்பட்டவர் இப்போ எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம அதே பாகிஸ்தான் தலைவர்களை வெள்ள மாளிகையில மீட் பண்றார். இந்த 180 டிகிரி சேஞ்சுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? ஒன்னு, ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அமெரிக்கா அங்கிருந்து வெளியேறிட்டாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற முன்னாடி அமெரிக்கா யூஸ் பண்ண பேக்ராம் ஏர்பேஸ மறுபடியும் உளவு வேலைகளுக்காக யூஸ் பண்ண ட்ரம்ப் நினைக்கிறதா ஒரு கருத்து இருக்கு. தாலிபான்கள் அதுக்கு சம்மதிக்காத நிலையில பாகிஸ்தானோட உதவியோட இந்த செய்யலாம்ங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ட்ரம்ப் சைட்ல இருக்கலாம். இது சவுத் ஏசியாவுல அமெரிக்காவோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது.
இன்னொன்னு எக்கனாமிக் ரீசன்ஸ். பாகிஸ்தான்ல பெரிய அளவுல எண்ணெய் வளம் இல்லைன்னாலும் இருக்கிற இயற்கை வளங்களை, குறிப்பா ஆயில், கேஸ் இதெல்லாம் ரீசர்ச் பண்ணி எடுக்கிறதுல அமெரிக்கா கம்பெனிக்கு வாய்ப்பு கொடுக்க ட்ரம்ப் ஆர்வமா இருக்கிறதா சொல்றாங்க. ஷெரீப் கொடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் அழைப்பும் இதோட மேட்ச் ஆகுது.
பாகிஸ்தான் அரசாங்கம் கிரிப்டோ கரன்சி பக்கம் நகர முயற்சி பண்றதால ட்ரம்ப் குடும்பம் இது மூலமா லாபம் அடைய வாய்ப்பு இருக்கிறதாவும் அந்த தகவல் சொல்லுது. இந்த கிரிப்டோ டீல்ங்கிறது பாகிஸ்தானோட டிஜிட்டல் கரன்சி முயற்சிகள்ல ட்ரம்ப் குடும்பத்துக்கு மறைமுகமா இன்வெஸ்ட் பண்ண சான்ஸ் தரதா சொல்லப்படுது. ஒருவேளை இந்த க்ளோஸ் டோர் மீட்டிங்கோட அஜெண்டாவுல இதுவும் இருந்திருந்தா அந்த ரகசியத்துக்கு இது ஒரு காரணமா இருக்குமோ?
பர்சனல் இன்ட்ரெஸ்ட் ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா ஃபாரின் பாலிசிங்கிறது அதை விட சிக்கலானது இல்லையா? இந்த பெரிய சித்திரத்தை சேர்த்து பார்க்கும்போது நிறைய கேள்விகள் வருது. இது அமெரிக்காவோட சவுத் ஏசியா பாலிசியில வரப்போற ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜிக் மாற்றத்தோட அறிகுறியா, இல்ல வரப்போற எலெக்ஷனை மனசுல வச்சும் சில பர்சனல் குறுகிய கால எலெக்ஷன் பிசினஸ் கணக்குகளை வச்சும் ட்ரம்ப் செய்யற ஒரு டெம்பரரி சந்தர்ப்பவாத மூவா? நீங்க சொல்ற இந்த பேக்ராம், ஆயில், கிரிப்டோ காரணிகள் எல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது இது ஒரு தற்காலிக சந்தர்ப்பவாத மூவா இருக்கவே வாய்ப்பு அதிகமா இருக்கிற மாதிரி தான் தோணுது. ட்ரம்போட ஃபாரின் பாலிசி மூவ்ஸ் எப்பவுமே கணிக்க முடியாததா தான் இருந்திருக்கு. அதனால பாகிஸ்தானுக்கு இது இப்போதைக்கே சாதகமா தெரிஞ்சாலும் இதோட நீண்டகால விளைவுகள் என்னவா இருக்கும், குறிப்பா இந்த பகுதியோட ஸ்திரத்தன்மையில இதோட தாக்கம் எப்படி இருக்குங்கிறத கணிக்க முடியாது. இந்த திடீர் நெருக்கத்துக்கான உண்மையான காரணங்கள் வந்து பல காரணிகளோட ஒரு சிக்கலான கலவையா இருக்கலாம்.